Welcome to Ramesh Real Estate. உங்கள் ரமேஷ் பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம வர வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேருங்க. ஒரு எண்பது சென்ட் ப்ராப்பர்ட்டி சேலுக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி தான் பார்க்குறோமுங்க. இந்த பூமி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பெரிய வீட்டில் இருக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து ஒரு மூணு கிலோமீட்டரில் வந்துடலாங்க. கிழக்கு பார்த்த சைட்டுங்க. வில்லேஜ் ஒட்டு மாதிரியே இருக்குதுங்க. பக்கத்தில் இருக்கிற பார்த்தீங்கன்னா கூட்டுறவு வங்கிங்க. நல்ல வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவிலேயே இந்த பூமி இருக்குதுங்க. எண்பது சென்ட்டுங்க. எண்பது சென்ட்டுக்கு ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது அடி வருங்க. விஏபி பாசன வசதி இருக்குதுங்க. பூமி பார்த்தீங்கன்னா ஒரே மட்டமாக இருக்குங்க. நல்லா செம்மண் பூமிங்க. பூமி வாஸ்து பிரவாண்டி இருக்குங்க. எந்த சைடும் இழுக்காதுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பரான பூமிங்க. வாங்கி நம்ம இதில் ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுனால அருமையான இடமுங்க. வில்லேஜ் ஒட்டு மாதிரியே வந்துருங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஏக்கர் ஐம்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. இந்த பூமி பார்க்கணுன்னு என்னோட என்னோட கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். Nine seven five one two seven double seven eight three. நன்றி, வணக்கம்.